வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக்கை வந்து பேச போறோம். இன்றைய காலகட்டம் இல்லை, எல்லா காலகட்டத்திலுமே வருமானங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பகுதியா நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கு. நம்ம பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கணும்னு இல்லாம உழைப்புன்னு ஒண்ணு இருக்கு, உழைப்புக்கேற்ற ஊதியம்னு ஒண்ணு இருக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கால இளைஞர்கள், ஜென்சி இளைஞர்னு சொல்றோம், 2Kன்னு சொல்றோம், அதை தாண்டிலாம் வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் ஸ்மார்ட் ஒர்க் பண்றாங்க. ஒரு 60 70 காலகட்டத்திலேயே 80 90லயே வந்து 20,000 30,000 பெரிய சம்பளமா இருந்தது. இன்னைக்கு லேக்ஸ்ல இருக்கு, அதுவும் பெருசா தெரியல. அந்த மாதிரி முன்னெல்லாம் வந்து ஒரு 80ஸ்ல பாத்தீங்கன்னா உங்க சிடிசி என்னன்னு கேட்டா 1.2, 1.5, 2.5ன்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த 1.5, 2.5லாம் வந்து மந்த்லியே வந்துருச்சு. அதனால யாரா எப்படி சம்பாதிக்கலாம், நான் வேலையும் செய்யக்கூடாது, உழைக்கவும் கூடாது, சம்பாதிக்கலாம்னா அதுக்கும் வழி இருக்கு. எல்லாமே இன்னைக்கு வந்து பிளாட்ஃபார்ம் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இன்னைக்கு அது சம்பந்தமா அந்த துறையை பற்றி நன்கு அறிந்த நம்முடன் இருக்கிற திரு காரைக்கால் பிரபாகரன் சார் அவர்களை நம்ம சந்திக்க இருக்கிறோம். நீங்களும் வாருங்க, கேளுங்க. ஏதாவது டவுட் இருந்தா உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய பதிவுகளை அவருடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்க்கு அனுப்புங்க. அவர் உங்களுக்கு கண்டிப்பா பதில் சொல்லுவார். சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கோம். கடைசியில உங்களை பத்தி தான் இன்ட்ரோ சொல்லலை, ஆனா இன்னைக்கு ஹீரோவே நீங்க தான்.
ம். ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இன்னைக்கு இருக்கிற உலகத்தை பற்றியும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகள் பற்றியும் ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ வந்துங்க சார், ஒரு 100 வருஷத்தை எடுத்துப்போம். கடந்த ஒரு 100 வருஷத்துல முதல்ல வந்து ஜமீன்தார் யுகம் அப்படின்னு சொல்லலாம். ஜமீன்தார்கள் தான் இருப்பாங்க, நிலப்பிரபுத்துவம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு யுகம், ஒரு 20-25 வருஷம் அது ஓடுனுச்சு. அதுக்கப்புறம் வந்து தொழில் புரட்சி வந்தது. தொழில் புரட்சி வரும்போது முதலாளிகள்லாம் பெரிய லெவலில் டெவலப் ஆனாங்க. அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இயந்திர உலகம் வந்துச்சு, மிஷினரிஸ் வந்து ஆதிக்கம் செலுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 90களுக்கு பிறகு கம்ப்யூட்டர் யுகம் வந்துருச்சு. அப்புறமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ உலகத்துக்கு நாம மாறி வந்துட்டோம். இப்படி யுகம் யுகமாக மாறி வந்துகிட்டே இருக்கிறோம். இதுல யார் வந்து கோலோச்சுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரிகள், முதலாளிகள், அதற்கப்புறம் வந்து விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், கணினி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தெரிந்தவர்கள். இந்த காலகட்டம்ல மாதிரி இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், இன்னைக்கு இருக்கிற பவர்ஃபுல் மீடியா அண்ட் பவர்ஃபுல் வருமான வாய்ப்பு எல்லாமே நிறைந்த ஒரு துறையாக கண்டென்ட் கிரியேஷன் இருக்கிறது. இப்போ நீங்க அறிமுகப்படுத்தும் போது சொன்ன மாதிரி நம்ம ஆன்லைன் தொடர்பாக ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக இருக்கட்டும், அதே போல் ஆன்லைனில் ப்ராடக்ட் செல்லிங்காக இருக்கட்டும், ஆன்லைனில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பேஸ் வந்து நம்ம இன்னைக்குள்ள அப்டேஷன், இன்னைக்குள்ள நாலேஜுக்கு நாம் வந்து அடாப்ட் ஆகிக்கணும். இப்போ வந்து பழமைக்கும் புதுமைக்கும் இடையே ஒரு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு. ஆனால் யார் ஜெயிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக யார் புதுமையை பின்பற்றி வர்றாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. எப்பவுமே நெகட்டிவா ஒரு பார்வை, விமர்சனம் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக அந்த கம்ப்யூட்டர் வந்தப்ப நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எல்லாருமே தெருவில் இறங்கி போராடினாங்க. எனக்கு வந்து கம்ப்யூட்டர் வரக்கூடாது, வந்தால் என்னுடைய வேலை வாய்ப்பு பாதிக்கும், தொழில் பாதிக்கும், நாங்கள் நல்லா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரயில்வே துறை, வங்கித்துறை, அதே போல் பல துறை சார்ந்தவர்கள் வந்து கம்ப்யூட்டர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் கூட கம்ப்யூட்டர் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. இதே மாதிரி ஏஐ, இன்னைக்கு வந்து ஏஐ வருது. இதை பார்த்து நம்ம பயப்படுறோம். ஆனால் ஏஐ வந்து பயன்படுத்த தெரிந்தவர்கள் எப்படியெல்லாம் பலன் அடைந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா சார், மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை யாருமே மாற்ற முடியாது.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி 100 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் விவசாய புரட்சி, அப்புறம் தொழில் முயற்சி, தொழில் புரட்சிக்கு அப்புறம் வந்ததுதான் கம்ப்யூட்டர் யுகம்.
ம். சரி.
இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டரை பேஸ் பண்ணி தான் எல்லாமே.
ம்.
கம்ப்யூட்டர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அது வந்து டெஸ்க்டாப்பா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் முதுகெலும்பா வந்து அமைஞ்சது வந்து இன்டர்நெட்.
ம். ம். ஆமாம் சார்.
அந்த இணையதள வசதினால இன்னைக்கு எல்லாருமே வந்து எதை வேணாலும் செய்யலாம், நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம்.
ம். ம்.
அதனாலதான் வந்து சைபர் கிரைமும் வந்து அதிகமா வந்துகிட்டே இருக்கு.
அதிகமாக இருக்கு. ம்.
ஸோ இப்போ அதை தாண்டி இப்போ ஏஐ வந்துட்டு அடுத்தது குவாண்டம்னு சொல்றாங்க, அந்த டெக்னாலஜி வரப்போகுது.
ம். ஆமாம்.
அப்போ வந்து அடுத்த காலகட்டம் எப்படி மூவ் ஆகும்? அது தொழில்நுட்பமா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், வருமானம் ஈட்டுதலா இருக்கட்டும், உங்க பார்வையில எப்படி இருக்கும்?
இதை வந்து நம்ம எளிமையாக மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா ரெண்டு பாயிண்ட்லேயே நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாங்க சார். இப்போ நம்ம எல்லாமே ஆண்ட்ராய்டுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கும் கீபோர்ட் மொபைல் யூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்? அதுதான் இதுக்கு நீங்கள் இப்போ கேள்வி கேட்ட கேள்விக்கும் அதே பதில் தான். ரெண்டு பாகமாக மக்களை நம்ம பிரிக்க முடியும். ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலை பயன்படுத்தக்கூடியவங்க ஒரு பகுதி, இதை வந்து பயன்படுத்தாதவர்கள். அது வந்து தெரியாததன் காரணமாக இருக்கலாம், இல்லை எதிர் விதமான சிந்தனை காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் பயன்படுத்த தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள். இது ரெண்டா பிரிக்கும் போது இப்போ நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் யூசர்ஸ் என்ன கிளவர்னு நினைப்பீங்களா, இல்லை கீபோர்ட் மொபைலை கிளவர்னு நினைப்பீங்க? ரெண்டுலையுமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு. கீபோர்ட் மொபைல் இருக்கிறவங்க பழைய காலத்து வாழ்க்கையில இருக்கிறாங்க, நிம்மதியா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆண்ட்ராய்டு மொபைல் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து அதை அடிமைப்படுத்துற மாதிரி இருக்கு. ஆனாலும் நம்ம இன்னைக்கு அதை விட்டு வர முடியாது. அதே தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும். இன்னைக்கு இதை கத்துக்கிட்டவங்க மட்டும்தான் எந்த துறையிலையுமே நம்பர் ஒன்னா இருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. நம்ம இருக்கக்கூடிய டிசைனிங் துறையா இருக்கட்டும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், கண்டென்ட் கிரியேஷனாக இருக்கட்டும். இப்போ இது தெரியாதவங்க எப்படி இவங்களோட போட்டி போட முடியும்? ஒரு 10 ஏஐ டூல்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கும் ஒன்றுமே தெரியாமல் பழமையிலே இருக்கிறவங்களுக்கும் காம்படிஷனே கிடையாது.
அவன் வந்து இப்போ அவன் 1000 ரூபாய் சம்பாதிக்கும் காட்டியும் ஏஐ தெரிஞ்சவன் 1,00,000 ரூபாய் சம்பாரிச்சிருவான். நாங்கள் என்ன சொல்றோம்னா, நம்ம நிறைய பேருக்கு வந்து இதை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் நமக்கு. ஆனால் நம்ம இன்னைக்கு இருக்கிற தலைமுறை, நீங்கள் சொன்ன மாதிரி 2K kids, ஜென்சிலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாமே தானாகவே நடந்துரும். நம்ம ஒரு 20,000 ரூபா ஒரு கிளாஸ்ல நம்ம பணம் கொடுத்துட்டோம்னா டெய்லி 20,000 வரணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. ஆனால் வேலை செய்ய தயாரா இல்லை, உழைக்கிறதுக்கு தயாரா இல்லை, கற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. இந்த மைனஸ் பாயிண்ட்டு ரொம்ப பரவலாக இருக்குது. நம்ம வந்து ஒன்றும் இல்லைங்க சார், இன்னைக்கு வந்து ஒரு இமேஜ் ப்ராப்பராக கிரியேட் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு 500 ரூபாய் வருமானம் வருங்க சார். அப்போ ஒரு நாளைக்கு 500 ரூபாய் ஒரு இமேஜ் ஒர்க் பண்ணி கொடுத்தா வருங்கும்போது ஒரு மாசத்துக்கு 15,000 ரூபாய். ஜஸ்ட் இமேஜ் கிரியேட் பண்ற அந்த டெக்னாலஜி அண்ட் நாலேஜ், கண்டென்ட் கிரியேஷனுடைய பவர் அதுங்க சார்.
இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க ஆண்ட்ராய்டாக இருக்கட்டும், கீபோர்டு மவுஸாக இருக்கட்டும், வந்து பழமை கீபோர்டு மவுஸ்னா பழமையான நம்ம பேசுகிறோம்.
ம் ம் ஆமாம், ஆமாங்க சார்.
ஆனால் பார்த்தீங்கன்னா விவசாய புரட்சி, தொழில் புரட்சி, விவசாயத்துக்கு அப்புறம் தொழில், விவசாயமே மாடர்னைஸ் ஆகிட்டு அப்போ அதனால தொழில் புரட்சி அதை யூஸ் பண்ணாங்க.
ம் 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 ஆமாம். ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டும் டெக்னாலஜி தான், கீபோர்டு மவுஸும் டெக்னாலஜிக்கு தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்
ஆனால் அப்போ ஆண்ட்ராய்டை யூஸ் பண்ணுறவங்கள விட கீபோர்டு மவுஸ் யூஸ் பண்ணுறவங்க பழமைவாதிகள் ஆகிட்டாங்க டெக்னாலஜிலேயே.
ஆமாங்க சார், கண்டிப்பாக.
ஸோ அதை மாதிரி அடுத்து வர ஏஐ வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் இருக்கும்.
நிச்சயமா.
ஸோ அதில் தான் போவாங்க. இப்போ இன்றைய காலகட்ட இளைஞர்களுக்கு ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து டெக்னாலஜியோட தான் வராங்க.
ம்
அவங்க ஸ்கூல்லேருந்தே கம்ப்யூட்டர் பேஸ்ட் எஜுகேஷன் வருது, அவங்களும் வந்து செல்ஃபாக லேர்ன் பண்ணுறாங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக சார். எல்லாருக்குமே எல்லாம் தெரியுதுங்க சார். ம்
இப்படி வரப்ப அவங்க வரப்பவே டெக்னாலஜியோட சேர்ந்து தான் படிப்பும் அவங்களுக்கு வருது. இவங்க வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? இப்போ வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், 2000 வருஷம், 2000லாம் பார்த்தீங்கன்னா எனி இன்ஜினியரிங் ப்ளஸ் ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்தா அவங்க ஐடி டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு போகலாம், இல்லை சாஃப்ட்வேர்ல ஏதாவது வேலைக்கு போகலாம், இல்லை any degree other than arts, science, maths எது பண்ணாலுமே ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணால் வரலான் இருந்தது.
ம்
பட் அதுக்கப்புறம் ஐடிக்காகவே தனியாக ஒரு படிப்பை ஏற்படுத்தினாங்க.
ஆமாம்.
அதில் உள்ளவங்க மட்டும்தான். ஆனாலும் அதர் தென் சிவில் எல்லாருமே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஐடிக்குள்ள இன்னைக்கு வேலையில இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஏஐ பேஸ்ட் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து 2000ல வரப்ப வந்து இந்த Y2K problem வரப்ப மெயின் ஃப்ரேம் தான் வந்து ப்ரிடாமினா இருந்த டெக்னாலஜி, யூஎஸ்ல யூஸ் பண்ண டெக்னாலஜி, அதை யாருமே அசைக்க முடியாது அப்படின்னு ஒரு மமைதல்ல இருந்தாங்க.
ம்
அது கண்டிப்பாக 2K கிட்ஸ்க்கு தெரியும். ஆனால் அதை உடைச்சி வந்தது தான் .NET, Java, open source இப்படிலாம் ஒரு டெக்னாலஜிஸ் எல்லாமே வந்துருச்சு. ஆனால் அதில் ஒரு மாற்றங்கள் இருந்தது. பட் ஏஐன்னு வரப்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக அது வந்து ஒரு 10-20 வருஷத்துல அதோட வந்து எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது இன்னைக்கு ஏஐ இல்லாம எதுவுமே பண்ண முடியாது அப்படி. ஏன்னா கம்ப்யூட்டர் வந்தப்பயும் வரல, டெக்னாலஜி வந்தப்ப, ஆனால் ஏஐயோட இது வந்து எல்லா துறையிலுமே, அது நீங்க சொல்ற மாதிரி சாஃப்ட்வேர்ல வந்து கோடிங்கா இருக்கட்டும், இல்லை டிசைனிங்கா இருக்கட்டும், இல்லை சர்வீஸ்ன்றது எது கேட்டாலும் கொடுக்குது. அது எப்படி இப்போ ரீசெண்டாக சுந்தர பிச்சை கூட சொன்னார், 100% ஏஐ நம்பாதீங்கிறாரு. உருவாக்குனவங்களே சொல்றாங்க, ஆனால் அதை யூஸ் பண்றவங்க அதை யாரும் நம்புற மாதிரி இல்லை. உங்க பார்வையில நீங்க வந்து ஏஐ யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்க துறையில எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
இப்போ வந்து சார், நம்ம ஏஐ பயன்படுத்தும் போது நம்ம எது கேட்டாலும் அது செய்யுது. உதாரணமாக நீங்கள் வந்து அதை ஒரு சேட்டிங் மெத்தட்லேயே பயன்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்டென்ட் கிரியேஷனுக்காக அது வரக்கூடிய ரிசல்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஒரு டிசைடிங் அத்தாரிட்டியாக வந்து நீங்கள் இருக்க வேண்டும். அதை வந்து ஏஐட்டே ஒப்படைச்சு நீனே எல்லாமே டிசைட் பண்ண சொல்லக்கூடாது. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து இந்த விதத்தை ஏஐ எப்படி பயன்படுத்தணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லித்தரணும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம பார்க்குற பார்வை வேற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இந்த பதில் சரியா தவறா, இது ஏன் இப்படி சொல்லியிருக்கு, அதெல்லாம் யோசனை பண்ணுவோம். சில விஷயங்களை பார்த்த உடனே நம்ம நிராகரிப்போம், இது தப்பா சொல்லுதுன்னு சொல்லுவோம். ஆனா சவால் என்னன்னா, இந்த குழந்தைங்களுக்கு இப்ப உள்ள இளைஞர்களுக்கு சிறுவர்களுக்கெல்லாம் இப்போ ChatGPT, Gemini மாதிரியான டூல்ஸ் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து சரியா தவறாங்கிற எடை போட தெரியாது. அதனால அவர்களை வந்து நம்ம பக்காவா நம்ம வந்து வழி நடத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு கண்டிப்பா இருக்குதுங்க சார். ஏன்னா கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு நம்ம போயிடக்கூடாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் அதுதான் சொல்லுது. நீங்க சொல்ற மாதிரி பலவிதமான பாதிப்புகள் வந்து இதுல ஏற்படும். ஏன்னா பலவிதமான வேலைகளை அதுவே எடுத்து செய்யும் போது மனிதர்களுடைய சிறப்பாக செய்யுது. 10 பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஏஐ செல்லுது. ஒரு டிசைனர் ஒரு வாரத்துல செய்யக்கூடிய வேலையை ஒரு ஏஐ வந்து ஒரு மணி நேரத்துல செய்யுது. இதெல்லாம் சவால் ஆயிடாதா அப்படின்னு நான் யார்கிட்ட கேட்கறது? ஏஐட்டே கேட்டேன். ஏஐட்ட வந்து ஜெமினி தான் இன்னைக்கு இல்லை நம்பர் 1 டூல் வேர்ல்டுல. அந்த நம்பர் 1 டூல்கிட்டே நான் கேட்டேன், எனக்கு இந்த உன்னுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு, எங்களுக்கு வந்து அச்சமாக இருக்கிறது. நாங்கள் டிசைனர்ஸு, என்னுடைய வேலையை வந்து நான் கஷ்டப்பட்டு நான் 3 நாள் 4 நாள் பண்ண வேலையை நீ ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல பண்ணிடு, இது என்ன பாதிக்காதா, நாங்கள் என்ன மாதிரி இருக்கிற டிசைனர்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு கேட்டப்ப அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து ஏன் நெகட்டிவா பாக்குறீங்க, நீங்க கஷ்டப்பட்டு 4 நாள் உட்காந்து செய்யற வேலையை நான் ஒரு நிமிஷத்துல செஞ்சு கொடுக்கணும், அப்ப 4 நாள் உங்களுக்கு மிச்சம் தானே, அதுல வேற ஏதாவது நீங்க ப்ரொடக்டிவிட்டியை கிரியேட் பண்ணலாமே, கண்டென்ட் கிரியேட் பண்ணலாமே, உங்களுக்கு நான் வேலை தானே செஞ்சு தரேன், சிறப்பாக நான் செஞ்சு தரேன், அதை நீங்க என்னை பயன்படுத்த கத்துங்க, என்னை மேலாண்மை செய்ய கத்துங்க, என்னை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண கத்துங்க. நீங்க தான் கிரியேட்டர், நான் கிரியேட்டர், நான் வந்து நீங்க சொல்றதை மட்டும்தான் செய்யறேன். அதனால நீங்க என்ன நெகட்டிவா பார்க்காதீங்க. நீங்க நெகட்டிவா பார்த்து நெகட்டிவா யோசனை பண்ணீங்கன்னா நீங்க தோத்து போயிடுவீங்க. யார் என்ன பயன்படுத்த தெரிஞ்சு இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. இது உண்மையான கருத்து இல்லையா சார்?
ஸோ கண்டிப்பா அது வந்து நான் ஒரு அடிமையா இருக்கேன், நீங்க எனக்கு முதலாளியா இருக்கிறது.
ம்
நம்ம அதை புரிஞ்சிக்காம இல்ல இல்ல நானும் உன்ன மாதிரி அடிமையா தான் இருப்பேங்கிறத நம்ம அங்கங்க நிரூபிச்சுட்டு இருக்கோம்.
நமக்கு வாய்த்த அடிமை. இல்ல நம்ம பயப்படுறோம், ஒரு அடிமையை பார்த்து பயப்படுற மாதிரி தான்.
இப்ப சார், இப்ப நம்ம எங்கெல்லாம் ஏஐன்னு பேசுறோமோ அங்க வந்து ப்ராம்ப்டும் ப்ராம்ப்ட் டெக்னாலஜியும் வந்து தவிர்க்க முடியாது.
ம் நிச்சயமா சார், டெக்னாலஜி இருக்குங்க சார். ம்
ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னா என்ன, அந்த ப்ராம்ப்டோட பயன்பாடு என்ன, அதனால ஏஐ நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்டிவா யூஸ் பண்ண முடியும்?
ம் சூப்பரான கேள்விங்க சார். மிக மிக முக்கியமான கேள்வி இந்த நம்ம சந்திப்புல. ஏன்னா ப்ராம்ப்ட் தான் சார் வந்து தூண்டுதல். அதாவது சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தூண்டுகோல் தான் சார் ப்ராம்ப்ட். சில பேர் இடத்துல வந்து சில இடங்கள்ல ப்ராம்ப்டை கேள்வின்னு சொல்லலாம், சில இடத்துல தூண்டுதல்னு சொல்லலாம், சில இடத்துல கட்டளைன்னு சொல்லலாம், சில இடத்துல வேண்டுகோள்னு சொல்லலாம். எல்லாமே வந்து ஏஐக்கு நாம ஒரு வேலையை கொடுக்குறோம், அதுகிட்ட ரிசல்ட் எடுக்கிறோம்னா ப்ராம்ப்ட் தான் சார் தூண்டில் மாதிரி. நீங்க நல்ல பர்ஃபெக்டான ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டான ரிசல்ட் உங்களுக்கு வரும். அது எந்த டைப் ஆஃப் ஏஐயா இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டென்ட் கிரியேஷனாக இருக்கலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், image and video creation, podcast எல்லாத்துலேயுமே ப்ராம்ப்ட் தான் சார். அப்போ நம்ம ஒரு பேசிக்காக நம்ம ப்ராம்ப்ட் டெக்னாலஜி எதுவுமே நாலேஜ் இல்லாமல் நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கு தகுந்த ரிசல்ட் தான் வரும். அவங்க வந்து பெரிய லெவலில் ஒரு ப்ரமோஷனோ மார்க்கெட்டிங்கோ ஒரு அஃபிஷியலாவோ அவங்க வந்து இயங்க முடியாது ஏஐ வச்சுக்கிட்டு. ஆனால் டெக்னாலஜி கற்றுக்கிட்டோம்னா, டெக்னாலஜி எப்படி ஏஐல வந்து ஃபார்முலாஸ் இருக்குது, ப்ராம்ப்ட் டெக்னாலஜியில் ஃபார்முலாஸ் இருக்குது. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த டூல் வந்து எந்த வேலையை சிறப்பாக செய்யும், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் தெரியணும் சார். ப்ராம்ப்ட்டுங்கிறது கேள்வி கேட்கறது தான், கொஸ்டின் தான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா கொஸ்டின் தான். நீங்கள் நல்ல கேள்வி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற பதில் நல்ல பதிலாக இருக்கும். நீங்கள் சராசரி சாதாரணமாக எழுதுனீங்கன்னா சராசரியாக தான் இருக்கும்.
சார், ஒரு கல்லூரி மாணவராக இருக்கட்டும், இல்லை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒரு ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த விதத்துல இந்த ஏஐ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
ம்
அதை அவங்க வந்து ஏதாவது ஒரு லேர்னிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு வருமானம் ஈட்டுறதா இருக்கட்டும், எந்த மாதிரி அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு?
ம் ஓகேங்க சார். இதில் வந்து சார் நம்ம ஆன்லைனில் நம்மள்ட்ட ஒரு லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர், ஒரு நல்ல நெட் கனெக்ஷன் இருக்கணும் சார். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம சொல்கிற நிறைய கருவிகள் இப்போ இலவசமாக கொடுக்குறாங்க. ChatGPT Jio யூசர்ஸ்க்கு இலவசம், அப்புறம் பர்ப்ளெக்சிட்டி ஏர்டெல் யூசர்ஸ்க்கு இலவசம். இதெல்லாம் பெரிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார். அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ரெண்டு பேர் காம்படிஷனை பார்த்துட்டு ஓப்பன் ஏஐ ChatGPTயும் வந்து டைரெக்டாகவே வந்துட்டான். நான் டைரெக்டாகவே கொடுத்துறேன் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வருஷ சர்வீஸ். இது காஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இப்போ இந்தியர்களுக்கு இந்த டூல்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு காஸ்ட் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி வாங்க வேண்டிய டூல்லாம் இலவசமாக கொடுத்துருக்காங்க சார். ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு யாருமே கிடையாது, தெரியாது. சும்மா கிடைச்சது சும்மாவே வச்சிருக்கிறாங்க. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க, கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், ப்ரமோஷன், மற்றவங்களுக்கு ப்ரமோஷன் ஒர்க் பண்ணி கொடுக்குறவங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறவங்க, ப்ராடக்ட் செல்லிங் டைரக்டாக பண்ணுறவங்க, செல்லிங் பண்ணுறவங்களுக்கு மார்க்கெட்டிங் ஆன்லைனில் உட்காந்து பண்ணி கொடுக்குறவங்க, கமிஷன் பேஸில் ஒர்க் பண்ணுறவங்க, சர்வீஸ் ஓரியன்டாக ஒர்க் பண்ணுறவங்க, இதை மாதிரி எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு வாய்ப்புகள் வந்து பிரகாசமாயிடுச்சு. இதில் முன்னாடி என்னன்னா, ஒரு டிசைனர் மட்டும்தான் டிசைன் பண்ண முடியும், ஒரு ஆடியோ பேச தெரிஞ்சவங்க மட்டும்தான் விளம்பரங்கள் பண்ண முடியும், ஆடியோ வாய்ஸ் கொடுக்க முடியும். இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க சார். எந்த டூல் எதை செய்யும் அந்த வித்தை மட்டும் தெரிஞ்சா போதும், யார் வேணாலும் எதை வேணாலும் செய்ய முடியும். அப்ப ப்ராஜெக்ட்ஸ் நிறைய இருக்குங்க சார். அவுட் சோர்சிங் ஒர்க்ஸ் வந்து நிறைய இருக்கு. இப்போ ஆஃப்டர் கோவிட்-19 இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து பெரிய லெவலில் உலகத்துல பூம் ஆயிடுச்சு. நிறைய நிறுவனங்கள் வந்து அவுட் சோர்சிங்ல நிறைய பெரிய பெரிய வேலைகள்லாம் கொடுக்குறாங்க. அதனால பெரிய நிறுவனமாகவும் ஒர்க் பண்ண முடியும். இப்போ என்ன ஒண்ணுன்னா, நம்ம நீங்க சொல்ற மாதிரி உள்ள இல்லத்தரசிகள், இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, முதியோர்களை நம்ம விட்டுருவோம். இன்னைக்கு இருக்கிற யூத் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு ஆயிரக்கணக்கான வேலைகள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் வேலை செய்ய தயாரா இல்லை. எங்களுக்கு வேலை இல்லை வேலை இல்லைன்னு புலம்புறானே தவிர, இந்த வேலைகளை நம்ம வீட்டிலேயே உட்காந்துட்டு செஞ்சு பல வருமானம் ஈட்ட முடியும் வாடான்னா அவன் வந்து அதுக்கு தயாரா இல்லை. கூரையை பிச்சுக்கிட்டு போட்டுன்னு கூரையை பார்த்துட்டு இருக்கான். என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். நான் என்னுடைய பயிற்சி வகுப்புல தெள்ள தெளிவா சொல்லுவேன், நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நாள் என்னைக்குமே உன்னுடைய வாழ்க்கையில வரவே வராது. நீ இன்னைக்கு என்ன செய்யறியோ அதனுடைய ரிசல்ட் நாளைக்கு, நாளைக்கு செய்யறது நாளானைக்கு. அப்ப கத்துக்கணும் சார். முதல்ல கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க தான் சார் அவங்க இன்கம் தீர்மானிக்கிறவங்க, நம்ம தீர்மானிக்கிறது கிடையாது. நீங்க இது செஞ்சா 20,000 சம்பாதிக்கலாமா 30,000 அதெல்லாம் கிடையாது. அவங்க 1,00,000 ரூபா சம்பாதிக்கணும்னு எய்ம் பண்ணாங்கன்னா அதுக்குள்ள பயிற்சிக்கு அவங்க தயாராகணும்.
சார், இப்போ நீங்கள் digital marketing, content creation, image creation, AI பற்றி பேசும்போது அப்புறம் சேல்ஸை பற்றியும் சொன்னீங்க.
ம் ம்
சேல்ஸோட ப்ரொமோஷனுக்கு இது இன்னைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
நிச்சயமா சார்.
ஸோ இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏஐயோட பங்கு என்ன?
ம்
இப்போ எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, நம்ம இதுலேருந்து எப்படி சம்பாதிக்கிறதுன்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ம்
அப்படின்னா அவங்க என்னென்ன பயிற்சிகளை எடுத்துக்கணும், எங்கே அதுக்கான கரெக்டான பயிற்சி தளம் அவங்களுக்கு கிடைக்கும், அதை பற்றி சொல்ல முடியுமா சார்?
ம் நிச்சயமா சார். இப்போ நீங்க வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அதை பத்தி மட்டும்தான் நீங்க கேட்டிருக்கீங்க. அதாவது மார்க்கெட்டிங் அப்படின்னா வந்து விளம்பரம். விளம்பரம்னா வந்து ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க, ரேடியோவில் கொடுப்பாங்க, நல்ல பெரிய கம்பெனியாக இருந்தால் டிவியில கொடுப்பாங்க. இதுதான் வந்து பாரம்பரிய விளம்பர முறை. இப்போ உள்ள விளம்பர முறை வந்து அப்படியே கொஞ்சம் மாறி ஆண்ட்ராய்டு ஃபோனில் சமூக வலை ஊடகங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க சார். இப்போ உள்ள கன்வர்ஷன் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% விளம்பரங்கள் ஆன்லைன்ல தான் கொடுக்கப்படுகிறது. அது வந்து யூடியூபா இருக்கலாம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், பெரிய பெரிய நிறுவனங்கள் தான். 40% தான் பழைய மெத்தட்ல கொடுக்குறாங்க. இது போக போக இன்னும் பார்த்தீங்கன்னா 60 70 ஆகும், 70 80 ஆகும்.
90% வரைக்கும் வந்துடுங்க சார். ட்ரெடிஷ்னல் விளம்பரங்கள் குறைஞ்சி டிஜிட்டல் விளம்பரங்கள் அதிகமாகிடுச்சு. அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய தொழில்நுட்பத்தை தான் நம்ம வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ரெண்டு விதம் இருக்குங்க சார். ஒன்று வந்து நம்ம ஆர்கானிக் மெத்தட்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்துட்டு பெய்டு ப்ரமோஷன் சொல்லுவோம். இந்த ரெண்டு மெத்தட்லையும் நம்ம வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்க முடியும். எனி ப்ராடக்ட், அது கோல்டாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், கார்மெண்ட்ஸ் ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், கிராசரிஸாக இருக்கலாம், மளிகை பொருளாக இருக்கலாம், இல்லை சாதாரணமான ஒரு குடிசை தொழிலாக இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே என்ன தேவை? அவங்க உற்பத்தி பொருட்கள் வெளியில போகணும், அவங்களுடைய சர்வீஸ் வந்து மக்களுக்கு போகணும். அதை நம்ம பண்ணி கொடுக்கறது தான் சார் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இப்போ சில நிறுவனங்கள் நேரடியாக அவங்களே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வச்சு பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்மள மாதிரி டெல்டா பகுதிகளில், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டங்களில் எல்லாருக்கும் இது சாத்தியப்படுமா? அவங்க உட்காந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு முடியுமா தெரியாது. அவங்களால உட்காரத்துக்கு டைம் கிடையாது. ஏன்னா கடையில காலையில 9 மணிக்கு கடையில ஓப்பன் பண்றோம்னா நைட் 9 மணி 10 மணி வரைக்கும் கடையிலே இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி உள்ள சிறு தொழில் நடத்துறவங்க, வீட்டில இருந்து வணிகம் பண்றவங்க, இந்த கம்ப்யூட்டர் மார்க்கெட்டிங்லாம் பண்ண தெரியாதவங்க, அதை ஒரு அதுக்கான நேரம் இல்லாதவங்க, அவங்களுக்கு வந்து சர்வீஸா நம்ம பண்ணி கொடுக்க முடியும். அப்ப ஒரு கிளைண்ட் மூலியமா ஒரு மினிமமா ஒரு மாசத்துக்கு ஒரு 5000 ரூபாய் வருமானம் பண்ற அளவுக்கு நம்ம ஒரு சர்வீஸ் பேட்டர்ன் ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு 10 கிளைண்ட் கொண்டு வந்தாலே வீட்டில இருந்து நம்ம ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு எல்லா இடத்துலையும், நம்ம இப்ப சொன்ன எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒவ்வொரு கிராமத்துலயும் இருக்கு, ஒவ்வொரு நகரத்துலயும் இருக்கு. ஆனா அதுக்கான ஆட்கள் இல்லை, செய்யறதுக்கு யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுல தயாரா இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. அதே போல கண்டென்ட் கிரியேஷன். அடுத்தது கண்டென்ட் கிரியேஷன் ரொம்ப மோஸ்ட் வாண்டட். ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் சோசியல் மீடியா, ரீல்ஸு, ஷார்ட்ஸ், இதுல தான் உலகமே இருக்கு. அப்ப அவங்க எப்படி அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க, நம்ம ஏன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்கிற யோசனை யாருக்குமே வரல. இன்னும் சொல்ல போனா நல்ல திறமையானவங்க, நிறைய விஷயங்களை உலகத்துக்கு சொல்லக்கூடியவங்களாம் மௌனமா உட்காந்து ரீல்ஸ் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், நீங்க கத்துங்க, நீங்க சொல்லுங்க மக்களுக்கு நல்லதை. நம்ம இல்லைன்னா கூட நம்மளுடைய படைப்புகள் வந்து நம்ம ஆன்லைன் சர்வர்ல இருக்கும். சர்வர் வந்து ஒரு இராணுவ பாதுகாப்பை விட நம்ம சர்வர் வந்து அதிகமாக பாதுகாக்கப்படுது. கூகுள் நிறுவனம், மெட்டா நிறுவனம்னா நம்ம கண்டென்ட்டுக்காக தான் வச்சிருக்காங்கன்னு நான் பாக்குறேன். என்னுடைய கண்டென்ட்டை காப்பாற்றுறதுக்கு இவ்வளவு பெரிய சோர்ஸ் வச்சிருக்கானே அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதனாலதான் நாங்க தொடர்ந்து கண்டென்ட் கிரியேஷன்லேயே இருக்கிறோம் சார். இந்த 10 ஆண்டுகள் நான் வந்துட்டு 2015 ஆரம்பிச்சு 2025 வரைக்கும் 10 ஆண்டுகள் முழுக்க முழுக்க ஆன்லைன் மீடியால கண்டென்ட் கிரியேஷன்ல தான் சார் இருக்கிறோம். வளர்ச்சி வந்து நம்ம கன்சிஸ்டன்சிங்கிற ஒரே ஒரு கருத்து மட்டும்தான். தொடர்ந்து யார் செயல்படுகிறாங்களோ, வெற்றி தோல்வியை வந்து பார்க்காமல் யார் செயல்படுறாங்களோ நம்ம கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு இருக்கு சார். எங்க கத்துக்கிறது அப்படின்னா நாங்களே சொல்லிக் கொடுக்க தயாரா இருக்கிறோம். நம்ம வந்து பயிற்சிகள் அதற்காக அரசு சான்றிதழோட நம்ம பயிற்சிகள் நடத்துகிறோம். இப்போ எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு 2 மணி நேரத்தில் 4 மணி நேரத்தில் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். அதில் என்ன கொடுக்க முடியுமோ அதை தான் கொடுக்க முடியும். தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் சம்பாதிக்கணும், நான் சொல்கிற மாதிரி இப்போ மாதத்துக்கு 50,000 சம்பாதிக்கணும், 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு டார்கெட்னா 2 மணி நேரத்தில் அந்த வித்தையை எப்படி சார் சொல்லித்தர முடியும்? அதுக்கு எங்களுக்கு நேரம் கொடுத்தால் மட்டும்தான் நாங்கள் அந்த வித்தையை சொல்லித்தர முடியும். அதற்காக நாங்கள் வந்து ஒரு 6 மாதம் டைம் கேட்குறோம். 6 மந்த். 6 மந்த்தில் வந்து வாரத்தில் 4 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு 96 ஒரு 100 மணி நேரம் நாங்கள் வகுப்புகள் கொடுக்குறோம் சார். அதில் என்னென்னலாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கற்றுக்குறோம், டிசைனிங் கற்றுக்குறோம், video, audio, recording and editing கற்றுக்கணும். அதே போல் கேன்வா அப்படிங்கிற ஒரு பெரிய டூல் இருக்குது, அதை யூஸ் பண்ண கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அமேசானுடைய கிண்டில் தளம், எதிர்காலம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு பிரிண்டட் புக்குடைய காலம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் எல்லாமே வந்து டிஜிட்டல் புக் ஆகிடும். இப்பயே வந்துருச்சு. இப்பயே வந்து அந்த பிரிண்ட் மீடியாவே PDF concept வந்து இல்லாமல் முடிவு கட்டிடுச்சு. எதிர்காலம் இன்னமும் பயங்கரமாக டெவலப் ஆகிடும் இந்த ஃபீல்டு. அதனால இன்னைக்கு வந்து கிண்டில்ல சாதாரணமாக இருக்கக்கூடியவங்க இப்போ எதிர்காலத்தில் நல்ல டைட்டில்ஸ், நல்ல கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்கன்னா பெரிய லெவலில் அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் எதிர்காலம் காத்து இருக்கிறது. அதெல்லாம் இலவசமாக இருக்குங்க சார். இப்போ நம்ம சொல்கிற எல்லா டூல்ஸும் இலவசம், கிண்டில் சோர்ஸ் இலவசம். ஆனால் இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இவங்க வந்து ரசிகராகவே கை தட்டிட்டு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு வம்பளத்துக்கிட்டு இது மாதிரி தான் இருக்கிறாங்க. கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் தான் நம்ம கேட்குறோம். நாங்கள் சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம், கற்றுக்க ரெடியாக இருந்தால் காசும் ரெடியாக இருக்கு.
கண்டிப்பா சார், ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரொம்ப விளக்கமா சொன்னீங்க.
ம்.
இப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து லேர்னிங் ப்ராசஸ்.
ஆமாங்க சார்.
நான் லேர்ன் பண்றேன், பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் அதை வச்சு ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நீங்க போற பிளாட்ஃபார்ம் வந்து சோஷியல் மீடியா, கரெக்டுங்களா?
ம் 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 கண்டிப்பாக சார். ம்
அது யூடியூபாக இருக்கட்டும், மெட்டாவாக இருக்கட்டும், இன்ஸ்டாவாகட்டும், ரீல்ஸோ ஷார்ட்ஸோ இப்படி போடுவாங்க.
ம் ம்.
இப்போ இதை லேர்ன் பண்ணிட்டு ஏர்ன் பண்றதுக்கு சோஷியல் மீடியாவில் அவங்க என்னென்ன பண்ணணும்?
இப்போ இதில் வந்து 2 விதம் இருக்குங்க சார். நம்ம வெறுமனே கண்டென்ட் மட்டும் கிரியேட் பண்ணி அதை வந்து யார் நமக்கு கண்டென்ட் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துடலாங்க சார். மற்ற வேலைகள் நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. கண்டென்ட் கிரியேஷன் மட்டும்தான் ஜாப்னு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒர்க் என்ன, அட்வர்டைஸ்மெண்ட் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, இமேஜ் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, எழுதி கொடுப்பாங்க. அது ஒரு பேட்டர்ன். அடுத்தது மார்க்கெட்டிங்கும் பண்ணி கொடுக்கலாம், நம்மளே பண்ணி கொடுக்கலாம். இதை ஒரு தனி நிறுவனமாகவும் வச்சு நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதை எப்படி இதில் நம்ம இறங்குறது? நீங்கள் கேட்கறது என்னன்னா, நான் வந்து எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன், நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் நம்மளை நாம விளம்பரப்படுத்தணும். நான் இந்த சர்வீஸ்க்கு ரெடியாக இருக்கிறேன், நான் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய சாம்பிள்ஸ் அண்ட் கேட்லாக்ஸ், ப்ரௌச்சர்ஸ்லாம் ரெடி பண்ணணும் சார். என்னால் இது பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கிற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு முகநூல் பக்கமோ இல்லை கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்னா ஒரு வெப்சைட் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களுடைய டெமோ கண்டென்ட்ஸ் வந்து ரெடி பண்ணணும் சார். ரெடி பண்ணிட்டு சோஷியல் மீடியாவில் 2 மெத்தட் சொன்னோம் இல்லையா, ஆர்கானிக்ல இருக்கிற கான்டாக்ட்ஸ் எல்லாத்துக்கும் அவங்க அதை தெரியப்படுத்தணும். அதே போல் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஃபேஸ்புக் பேஜஸ், குரூப்ஸ் எல்லாம் அவங்களுடைய விளம்பரத்தை கொண்டு போகணும். இதில் வந்து கொலாபரேஷன் மெத்தட்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய தளத்தில் போய் ஒரு பெரிய முகநூல் பக்கத்தில் போயிட்டு அவங்க கொலாபரேட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பெரிய பிஸ்னஸ் எது தெரியுமா சார்? சோஷியல் மீடியாவில் இந்த கொலாபரேஷனில் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாதிரி பெரிய பெரிய பேஜஸ் வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு நார்மலாக சார் அந்த மாதிரி ப்ராடக்ட்டு சர்வீஸை விளம்பரப்படுத்துறதுக்கு 10,000 சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும். இதை விட என்ன சார் வேணும்? அது அந்த கண்டென்ட் எவ்வளோ நேரம் தெரியுமா பேசுகிறாங்க? ஒரு நிமிஷம் பேசுகிறாங்க.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். டிஜிட்டல் மார்க்கெட்டை பற்றியும் சொன்னீங்க, எப்படி லேர்ன் பண்ணுறதுன்னு, அதை வச்சு எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு சும்மா வெறும்னா பார்த்துட்டு இல்லாமல் சோசியல் மீடியாவை எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி வருமானம் ஈட்டுறதுன்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்க, பயிற்சி வகுப்புலாம் நடத்துறீங்க ஆன்லைனில். அதே மாதிரி சோசியல் மீடியாவுக்கும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் நடத்துறீங்களா? அதை பற்றி சொன்னால் கொஞ்சம் அவங்களுக்கும் நேயர்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
நிச்சயமா சார், நம்ம அந்த 100 மணி நேரம்னு சொல்றோம் இல்லையா, அதுல எதையுமே நம்ம வந்து ஸ்கிப் பண்ணாம எதையுமே விட்டு விடாமல் எல்லாவற்றையும் ஒரு சிலபஸா ரெடி பண்ணியிருக்கோங்க சார். அதுக்கு வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சர்டிஃபிகேஷனோட அந்த கோர்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ நார்மலாக கோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேரியாக இருக்கும், புக்கை வச்சுட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம கோர்ஸ் அப்படி கிடையாது. ப்ராக்டிக்கல் நாலேஜ், நம்ம ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி நம்ம எப்படி பண்ணுறது, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணிவிடுவோம் சார். அந்த குரூப்பில் இருக்கிறவங்க நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அதே போல் நம்ம அந்த கற்றுக் கொடுத்த விஷயத்தை வந்து பயிற்சி பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு சில டூல்ஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் டெலிகிராம் குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் வந்து கொடுத்துருவோம் சார். சில பேருக்கு பார்த்த உடனே புரியாது, பார்க்க பார்க்க தான் புரியும். அதனால அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த லிங்கை வந்து ப்ரைவேட் லிங்காக அவங்களுக்கு கொடுத்துருவோம். அதனால அவங்க எப்போ வேணாலும் திரும்ப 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 பார்த்து கற்றுக்கலாம். இது மாதிரி நம்ம பயிற்சி வகுப்பில் கிட்டத்தட்ட 4 வருடமாக நம்ம பயிற்சிகள் கொடுத்துட்ருக்குறோம். டிஜிட்டல் ஜேர்னலிசம், மொபைல் ஜேர்னலிசம், அதே போல் இப்போ நம்ம பேசின எல்லா விஷயங்களுக்கான டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கண்டென்ட் கிரியேஷன், எல்லா விதமான பயிற்சிகளும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க சார். உங்களுக்கு புரியலன்னா புரிகிற வரைக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாக சார், உங்களோட Skillnet தமிழ்ங்கிற ஒரு பயிற்சி நிறுவனத்தின் மூலயமா நிறைய பயிற்சிகள் நீங்கள் வழங்கிட்டு இருக்கீங்க. அது வருமானம் ஈட்டி தரதா. உங்களோட லோகோவே வந்து இம்ப்ரெசிவாக இருக்குது, Learn and Earn.
ஆமாங்க சார்,
அது மக்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவியாக இருக்கணும். அதனால இது வரைக்கும் எங்களோட இணைந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுக்கு நன்றி. இதுக்கப்புறம் அவர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி என்ன? உங்களுடைய இமெயில் அண்டு வாட்ஸ்அப் நம்பர் உங்களால் தர முடியுமா?
நிச்சயமா சார். நம்ம இணையதளம் வந்து skillnet.org.in அப்படிங்கிற இணையதளம் சார். நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற இணையதளம். அதே போல் வாட்ஸ்அப் நம்பர் 8668103301.
8668103301 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன பயிற்சியோ அதை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் சார்.
கண்டிப்பா சார், நிலையத்துக்கு வந்து எங்களோட உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி நேர்களே. திருவாரூர் எஃப்எம் மூலியமாக நம்ம டெல்டா பகுதி மக்களுக்கு தேவையான பல்வேறு விதமான கருத்துக்கள், இசை, பொழுதுபோக்கு அம்சங்களோடு அதே சமயத்தில் மக்கள் வளர்ச்சிக்கான பலவிதமான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறது திருவாரூர் எஃப்எம். திருவாரூர் எஃப்எம் வானொலி நிகழ்ச்சிகளை இணையதளம் மூலமாகவும் பிளே ஸ்டோர் ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாகவும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தொடர்ந்து எப்போதும் இணைந்திருங்கள். உங்கள் வானொலி, உங்களுக்கான வானொலி, இது திருவாரூர் எஃப்எம்.